அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. யாருக்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் பண கஷ்டம் அதிகமாக இருக்குதோ, பண வரவில் தடைகள் வந்து இருக்கோ, கையில் வந்து பணம் நிற்கவே மாட்டேங்குது, தங்கவே மாட்டேங்குது, சம்பாதிக்கிற காசு ஒரு பத்து நாள் கூட கையில் நிற்க மாட்டேங்குது, அதுக்குள்ளே செலவாகிடுது, மேலும் வீண் விரய செலவுகள் வந்து ஏற்படுது, மருத்துவ செலவு அதிகமாக ஏற்படுது, மேலும் திருட்டு தொல்லை, இப்போ பிக் பாக்கெட் அடிச்சுக்கிறாங்களா நம்மளுடைய பணத்தை, இந்த மாதிரி பணம் வந்து திருடு போவது, காணாமல் போவது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னாலும் இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள், அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாள். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சுக்கிர பகவானுக்கு உகந்த இந்த வெள்ளிக்கிழமையானது இன்னைக்கு சுக்கிர பகவான் அவதரிச்ச தினமாகவும் கருதப்படுது. அதனால இது சுக்கிர ஜெயந்தி அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது சுக்கிர பகவானுடைய பிறந்த நாள். இப்போ சாதாரணமாக ஒரு மனுஷங்க பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம ஏதாவது ஒன்று கேட்டோம் அப்படின்னாவே அவங்க உடனே அதை தந்துடுவாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள். இப்போ சுக்கிர பகவான் கிட்ட நம்ம மனம் உருகி நம்முடைய பண கஷ்டம் நீங்கணும்னு வேண்டிக்கிட்டோம் அப்படிங்கும்போது கட்டாயம் வந்து அதை நிறைவேற்றி தருவார். இதில் எந்த ஒரு சந்தேகமுமே உங்களுக்கு வேண்டாம். ஏற்கனவே இந்த நாளில் ஒரு சொம்பு தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வைப்பதன் மூலமாக நல்ல ஒரு பணவரவு ஏற்படும் என்பது குறித்தும், நிலைவாசல் பூஜை குறித்தும் தனித்தனி பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேங்க. இவை தவிர இன்னைக்கு காலையில் கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்து சொல்லியிருந்தேன். அது எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் தாராளமாக வந்து செய்யலாம். இந்த மூன்று வீடியோக்களினுடைய லிங்கையும் நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பூஜை செய்ய முடியுதோ முடியலையோ, எது வந்து உங்களுக்கு செய்வதற்கு வசதியாக இருக்குதோ அதில் ஏதாவது ஒரு பரிகாரத்தையாவது இன்றைக்கி நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. ஏன்னா வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாள் இது, யாருமே வந்து தவற விடாதீங்க. சரி, இப்போது இந்த பதிவிற்கான விளக்கத்தை வந்து பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா பணம் தொடர்பான ஒரு பதிவு தான், சுக்கிரனுக்கு உரிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய பதிவுகள் சொன்னாதான் உங்களுக்கு வந்து எது செய்வதற்கு சுலபமாக இருக்கோ, வாய்ப்பு அமைதோ அதை செஞ்சு நீங்கள் பலனடைய முடியும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையும் பார்த்தீங்கன்னா பண கஷ்டம் நீங்க வேண்டி ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம்.
மேலும் பெண்கள் இதை தீட்டு சமயத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பிறப்பிறப்பு தீட்டு இருக்குது, மாதவிடாய் தீட்டு இருக்குது அப்படின்னா செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா சுத்தமாக இருக்கிற பெண்கள் வந்து இது பூஜை அறையில் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து வேண்டிக்கிற மாதிரி வரும். பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்கள் ஹாலில் உட்காந்து மனதுக்குள்ளேயே மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நீங்கள் இந்த நாள் முழுவதையுமே பயன்படுத்தி எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் ஒரு சிறப்பான நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா இரவு எட்டு டு ஒன்பது சுக்கிர ஓரை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி நேரமெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு தூங்குவதற்குள்ள, அதாவது பன்னிரெண்டு மணிக்குள்ள இதை மறக்காமல் வந்து செஞ்சுருங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூரான ஒரு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. அதாவது கோடுகள் இல்லாமல் கிளிசல் இல்லாத ஒரு நல்ல ஒரு பேப்பராக தேவைப்படுது. பியூர் ஒயிட் ஷீட், அன்ரூல்டு ஷீட்டாக வந்து நமக்கு தேவைப்படுது. இதை வந்து ஒரு சின்ன ஸ்கொயர் ஷேப் வடிவத்துக்கு வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பச்சை நிறம் அல்லது சிகப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரெண்டு தான். இப்போ நீங்கள் வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கணும், நல்ல ஒரு அமைதியாக இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் டிவி பார்க்கறது, மொபைல் பார்க்கறது, மற்றவங்க கிட்ட பேசிக்கிட்டே செய்யறது இதெல்லாம் வந்து வேண்டாம். நல்ல ஒரு அமைதியாக இருக்கணும். தேவைப்பட்ட தண்ணி குடிங்க, நல்லா மூச்சு வந்து ஆழமாக இழுத்து விடுங்க. இப்போ உங்களுடைய உள்ளங்கை ரெண்டையும் நல்லா தேய்ச்சிட்டு உங்களுடைய கண் மற்றும் தலையில் வந்து ஒத்திக்கோங்க. அடுத்து உங்களுடைய உள்ளங்கையிலையோ இல்லை மணிக்கட்டு பகுதியிலையோ, இப்போ உள்ளங்கையில் எழுதுகிற மாதிரி இருந்துச்சுன்னா கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் வந்து எழுதிக்கோங்க. இல்லைன்னா மணிக்கட்டு பகுதி, அதாவது ரிஸ்ட் பகுதியில் வந்து எழுதுங்க. இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இப்போ நீங்கள் எழுத வேண்டிய பண கஷ்டம் தீர்க்கக்கூடிய அந்த நம்பர் என்ன அப்படின்னு வந்துட்டு நான் சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். One nine nine six two one one four seven, one nine nine six two one one four seven. இப்போ இந்த நம்பரை நான் எப்படி தனித்தனியாக ஒவ்வொரு நம்பரை சொன்னனோ அதே மாதிரி வந்து உங்களால் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து சொல்லுங்கள். கூடவே எந்த காரணத்துக்காக இந்த நம்பர் எழுதுனீங்க? இப்போ வந்து பணம் சேர்வதற்காகத்தானே இந்த நம்பர் எழுதுனீங்க. அப்போ உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும் நம்மளுடைய பர்ஸில் பீரோலெல்லாம் பணம் இருக்கிற மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். எப்போவெல்லாம் உங்களுக்கு பண தேவை இருக்கோ அப்போவெல்லாம் இந்த நம்பரை நீங்கள் எழுதி கேளுங்க. கட்டாயம் வந்து ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பண கஷ்டம் வந்து தீரும்.
அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். ஏன்னா நம்ம ஒரு பேப்பர் எடுத்துக்க சொன்னோம் இல்லையா, இப்போ அதற்கான விஷயத்த பார்க்கலாம். இப்போ நல்ல ஒரு ஷீட்டை எடுத்துக்கிட்டீங்க இல்லையா, இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்டார் சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். அதாவது அருங்கோணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. சிகப்பு அல்லது பச்சை நிறம் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் வந்துட்டு வரைஞ்சிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஆறு முக்கோணம் வந்து இருக்கும். இந்த ஒவ்வொரு முக்கோணமுமே பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்த்து தரக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னே சொல்லலாம். ஒரு முக்கோணமே வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படிங்கும்போது இந்த இடத்துல ஆறு முக்கோணம் வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ஆறுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு திசைகளில் இருந்தும் பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டது. அடுத்து உள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ நான் கிரிட்டு மாதிரி போட்டிருக்கேன் பாருங்க. அதாவது ரெண்டாக நேர்கோடு, ரெண்டு குறுக்கு கோடு இந்த மாதிரி போட்டிருக்கேன்னு இல்லையா. மொத்தம் வந்து நம்மளுக்கு ஒன்பது கட்டம் வந்து இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பார்த்து பொறுமையாக வந்து போட்டுக்கோங்க. ஸ்கேல் யூஸ் பண்ணுறது இல்லை அப்படி நீங்களே போடுறது இதெல்லாம் உங்களுடைய விருப்பம். இப்போ இதில் ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் நான் சொல்லக்கூடிய இந்த எண்களை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. எழுதும்போது சொல்லிக்கிட்டே எழுதுங்க. பதினொன்று, ஆறு, பதிமூன்று, பன்னிரெண்டு, பத்து, எட்டு, ஏழு, பதினாலு, ஒன்பது. Eleven, six, thirteen, twelve, ten, eight, seven, fourteen, nine. இது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுடைய எந்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது எப்போதுமே நம்ம கூட இருக்கிறது நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். இப்போ வரைஞ்சி வச்ச இதை நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் ஒட்டி வச்சு தினமும் நீங்கள் ஊதுபத்தி காட்டுறது நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து தரும். இதை தாண்டி நீங்கள் இதை வந்துட்டு உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கிறது தாராளமான பணவரவை ஈர்த்து தரும். மேலும் உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த பணமானது செலவாகாமல் வந்து பார்த்துக்கும். ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் செலவு செஞ்சீங்க அப்படின்னாலும் நீங்கள் செலவு செஞ்ச தொகையானது ரெண்டு மடங்கு வேகமாக உங்களிடமே திரும்பி வரத்துக்கும் இது வந்து உதவி செய்யும். முடிஞ்சால் சின்னதாக ஒரு கவர் மாதிரி எடுத்து அதுக்குள்ளே வந்துட்டு இதை போட்டு வச்சுக்கோங்க. இந்த டிரான்ஸ்பரண்ட் கவர்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து போட்டு வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் இதை லேமினேஷன் கூட பண்ணி வச்சுக்கலாம். எப்போதுமே இது உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. இதையும் தாண்டி நீங்கள் இதை உங்களுடைய பீரோலையும் கூட ஒட்டி வைக்கலாம். உங்களுக்கு மூணு ஆப்ஷன் இருக்குது. பூஜை அறையிலையும் ஒட்டலாம், பீரோலையும் ஒட்டலாம், பர்ஸ்லேயும் வந்து வச்சுக்கலாம். எங்கே பணம் இருக்கோ அங்கே வைக்கும்போது செல்வம் செல்வத்தை ஈர்க்குங்கிற மாதிரி நல்ல ஒரு பண வரவு ஏற்படும். இதை அப்படியே வந்து நீங்கள் வச்சுக்கலாம், மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ லேமினேட் பண்ணவங்க மாற்ற வேண்டிய தேவையில்லை. ப்ளைனாக அப்படியே சீட்டாக வச்சுருக்கிறவங்க இது வந்து கிழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது அந்த சமயத்தில் இதை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுட்டு ஒரு வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து மறுபடியும் இதை நீங்கள் வரைஞ்சி உங்களுடைய பர்ஸில் வந்துட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த பதிவில் சொன்ன ரெண்டு விஷயத்தையுமே நீங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.